ஆஹ் தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு போவோம். அடுத்த வாரம் சிங்கள மொழி இலக்கியம், நான் அதை விட்டுட்டு போறேன், நமக்கு தேவைப்படாதுங்கிறதுக்காக. அடுத்தது தமிழ் மொழி இலக்கியம். ஆஹ் நேஷனல் இருபத்தி மூணு, டிஸ்ட்ரிக்ட் இருபத்தி ரெண்டு, ஸ்ரீபாதக்கு ஆறுக்கு ஆறு, ஆஹ் இருபத்தி மூணு இருபத்தி நாலு எல்லாம் ஒன்று தான். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏஎல் தமிழ் கட்டாயம் எடுத்திருக்கணும், சி பாஸ் வேணும், அதோட ஓஎல்ல தமிழ்ல சி வேணும். இதுதான் பேசிக் குவாலிஃபிகேஷன். இது இருந்துச்சுன்னா தமிழ் மொழிக்கு நீங்க அப்ளிகேஷன் பண்ணலாம். ஏஎல் தமிழ் எஸ் இருந்து நீங்க அப்ளிகேஷன் போட்டீங்கன்னா உங்களுக்கு தகமை இல்லைன்னு தான் அர்த்தம். தகமை இல்லாததுக்கு போடாதீங்க. அடுத்தது ஆங்கில மொழியும் இலக்கியமும், தமிழ் லாங்குவேஜஸ் பாடத்துல மூணாவது வந்து ஆங்கில மொழியும் இலக்கியம். இதே தமிழ் மீடிய பிள்ளைகள், இங்கிலீஷ் மீடிய பிள்ளைகள் எல்லாருமே அப்ளிகேஷன் போடுவாங்க. இது பார்த்தோம்னா நேஷனல் நூத்தி தொண்ணூத்தி நாலுக்கு நூத்தி தொண்ணூத்தி நாலு, ஆஹ் இருபத்தி மூணு இருபத்தி நாலு அப்படி அதே அளவு தான் நடுப்பட போகுது. ஸோ இதுல வந்து ஒரு மூணு வகையான கேட்டகரி இருக்கு. முதல் கேட்டகரி பார்த்தோம்னா ஏஎல் இங்கிலீஷ் எஸ் எடுத்திருக்கணும். ஏஎல்ல ஒரு பாடம் தமிழ் பாடத்தை எடுத்தோம்னா இங்கிலீஷ்ல ஒரு பாடமா எடுத்திருக்கணும், அதுல எஸ் இருந்தா காணும். அதோட சேர்த்து ஓஎல் இங்கிலீஷ் வந்து சி வேணும், இல்லாட்டி ஓஎல் லிட்ரேச்சர் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் வந்து எஸ் வேணும். இவங்க ஃபர்ஸ்ட் கேட்டகரி, இவங்கள தான் முதலாவது பார்ப்பாங்க. இவங்க இல்லாட்டி எனி ஸ்ட்ரீம் எடுத்திருக்கலாம், எனி ஸ்ட்ரீம்ல எந்த ஒரு பாடம் வேணாலும் எடுத்திருக்கலாம். ஆனா ஓஎல் இங்கிலீஷ் வந்து லிட்ரேச்சர்ல சி வேணும், ஓஎல் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் சி வேணும், ஆஹ் அதோட சேர்த்து இங்கிலீஷ்ல எஸ் வேணும். சரியானே? அல்லது கிடையாது, அதோட சேர்த்து எஸ் வேணும். இவங்க ரெண்டாவது கேட்டகரி. இதுலயும் ஆட்கள் காணாத பட்சத்துல மூணாவது கேட்டகரி என்னன்னா எனி சப்ஜெக்ட் எடுத்திருக்கலாம், ஆனா ஓஎல் இங்கிலீஷ் வந்து பி எடுத்திருக்கணும். இவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா மூணாவது கேட்டகரி ஏஎல்ல இங்கிலீஷ் ஒரு பாடம் எடுக்கிறது, இல்லாட்டி எடுக்காம ஓஎல் லிட்ரேச்சர் வந்து சி எடுக்கிறது, இல்லாட்டி வந்து மூணாவது கேட்டகரி ஓஎல் இங்கிலீஷ்ல வந்து பி எடுக்கிறது. ஸோ இந்த மூணு அடிப்படையில அந்த அது இல்லாட்டி இது இல்லாட்டி இது என்று அப்படி அந்த அடிப்படையில கிடைக்கும். ஸோ லாஸ்ட் இயரும் அந்த இதில் பார்த்த டைம்ல இதுல அந்த சொல்லு படலை இருந்தாலும் நான் அதுவும் இந்த உதாரணத்துக்கு இந்த மூணு குவாலிஃபிகேஷன் ஒரு ஆள் இல்லாட்டி அடுத்த என்ன எக்ஸ்ட்ரா பாடம் ஜென்ரல் இங்கிலீஷும் இருக்கும். இதுல அந்த விஷயம் ஜென்ரல் இங்கிலீஷ் விஷயம் சொல்லப்படலை. ஆனா பொதுவா என்ன செய்வாங்க, ஏன்னா இன்றைய போற இடத்த ஜென்ரல் இங்கிலீஷ்ங்கிற விஷயத்தையும் பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும் பட்சத்துல என்ன செய்யலாம், நீங்க இங்கிலீஷுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு ஜென்ரல் இங்கிலீஷ்ல ஏ எடுத்த போல ஓஎல்லையும் அந்த ரிசல்ட்ஸ் நல்லா வச்சிருக்கும். ஏஎல் இங்கிலீஷ் இல்லாட்டி அதுக்கு கிட்டத்தட்ட ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து ஒரு உதவும். ஸோ என்ன ரிசல்ட்ஸ் பிளஸ் ஜெட் ஸ்கோர் ரெண்டையும் பேஸ் பண்ணி ஜெட் ஸ்கோர் அடிப்படையெல்லாம் பார்க்க போறாங்க. ஸோ உங்கள்ட்ட அந்த தகமையில் கூட இருக்குமென்னு சொன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் நல்ல ரிசல்ட்ஸ் வச்சிருப்பீங்கன்னா இங்கிலீஷுக்கு அப்ளை பண்ணி பாருங்க. ஏன்னா நிறைய பேர் இங்கிலீஷ் ஒரு மீடியமா எடுத்திருக்க மாட்டாங்க. ஆஹ் சில தமிழ் ஏரியாவுக்குள்ள கொழும்பு கண்டி சைட்ல நிறைய பேர் எடுத்திருக்கலாம். இது வந்து என்னன்னா ஆங்கில மொழிக்கானது. அடுத்தது வந்து பார்த்தோம்னா அழகியல் பாடத்துக்குள்ள போறோம். ஸோ அழகியல் பாடத்துக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் தேர்வு மாதிரி பாடவாரியான ஒரு தேர்வு நடக்குதுன்னு சொல்லி. ஸோ சித்திர பாடம், சித்திர பாடத்தை பார்த்தோம்னா எத்தனை பேர் எடுக்க போறாங்கன்னா நேஷனல் பத்து, டிஸ்ட்ரிக்ட் பத்து, சிறிபாதையில ஆறுக்கு ஆறு, அதான் மொத்தம் இருபது பேர் தான் எடுக்க போறாங்க. இருபத்தி மூணு இருபத்தி நாலு பத்து பத்து அப்படி மொத்தம் இருபது இருபது நாற்பது பேருக்கிட்ட எடுக்க போறாங்க. ஸோ என்ன குவாலிஃபிகேஷன் ஏல ஆர்ட்ஸ் எடுத்திருக்கணும், ஏல ஆர்ட்ஸ் ஒரு பாடம் எடுத்திருக்கணும், எஸ் இருந்தா காணும். ஓஎல்ல ஆர்ட்ஸ் எடுத்திருக்கணும், அதுல சி வேணும். அதோட தேர்வு ஒரு செலெக்ஷன் டெஸ்ட் மாதிரி நடத்துவாங்க, அதுலயும் என்ன செய்வாங்க இவர் பாஸ் ஆகணும். ஜெட் ஸ்கோர் அடிப்படையில் எடுத்து அங்கிருந்து தேர்வையும் எடுப்பாங்க. ஸோ இது சித்திரத்துக்கு. நடனம் கீழத்தே நமக்கு தேவைப்படாது. நடனம் பரதம் நேஷனல் அஞ்சு, டிஸ்ட்ரிக்ட் அஞ்சு, ஸ்ரீபாதையில அஞ்சுக்கு அஞ்சு, மொத்தமாவே பத்து இருபது முப்பது நாற்பது எல்லா கேட்டகரியில பார்த்தாலும் மொத்தம் நாற்பது பேர் தான் மொத்தம் பண்ணுவாங்க. அஞ்சு அஞ்சு பேர் தான் எடுக்க போறாங்க. இதுக்கு ஏழு டான்ஸ் இருக்கணும், ஓஎல் டான்ஸ்ல சி இருக்கணும், அதோட டெஸ்ட் வேணும். கர்நாடக சங்கீதமும் அஞ்சு அஞ்சு தான், அதே தான். ஏழுல மியூசிக் எடுத்திருக்கணும், கர்நாடக மியூசிக், ஓஎல்ல மியூசிக் சி வேணும், டெஸ்ட். அடுத்தது மேற்கத்திய சங்கீதம், இது வந்து ஏஎல் வெஸ்டர்ன் மியூசிக் வந்து அதிகமாக கொழும்பு சைட்ல எடுத்திருப்பீங்க. இது வந்து யார் வேணாலும் அப்ளிகேஷன் போடலாம். ஆனா என்ன பிரச்சனைன்னா நீங்க வெஸ்டர்ன் மியூசிக்கை ஒரு பாடமா ஏஎல்ஏ சரி ஓஎல்ஏ சரி மினிமம் எடுத்திருக்கணும். அதுலயே நிறைய கேட்டகரி இருக்கு. அதிகமா நம்ம நாட்கள் எடுக்காதல நான் அதை வெளியிருந்தேன், நான் இருந்தாலும் ஒண்ணு அதுல நிறைய வெஸ்டர்ன் மியூசிக் எடுத்திருக்கணும் எடுத்திருக்கணுங்கிற போட்டதால விட்டுட்டு போறேன். வெஸ்டர்ன் மியூசிக் எடுத்திருந்தீங்கன்னா English medium courses, Tamil medium வராது. அதனால என்ன செய்யுங்க, உங்களுக்கு அது படிக்க இயலும்னு சொன்னா நீங்க அதை ட்ரை பண்ணி பாருங்க. வெஸ்டர்ன் மியூசிக் இருக்குமென்னு சொன்னா இங்கிலீஷ்லையும் ரிசல்ட்ஸ் பார்ப்பாங்க, சி வேணும். ஸோ அதுவும் இருக்குமென்னு சொன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஆஹ் அப்ளை பண்ணி பார்க்கலாம். அடுத்து இஸ்தட்டிக் சப்ஜெக்ட் நாடகம் அரங்கிலும் அஞ்சு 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 அதே அஞ்சு தான். டிராமா எடுத்திருக்கணும், ஏஎல் ஓஎல் டிராமா சி வேணும், டெஸ்ட் உண்டு. அடுத்த மிக முக்கியமான பாடம் வந்து சுகாதாரம் மற்றும் உடற்கல்வி. இது சிங்களம் தமிழ் ஆங்கிலம் இருக்கு. நம்ம தமிழும் ஆங்கிலத்தையும் பார்ப்போம். ஆஹ் ஆரம்பத்துல ஒன்று சொல்லிட்டு போறேன், ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். ஆஹ் எங்களோட ஸ்கூல் சார் ஒரு ஆள், அவர் வந்து ஏற்கனவே காலேஜுக்கு வந்து பிள்ளைகளை ட்ரெயின் பண்ணி ஸ்கூல்ல இருந்த பிள்ளைகளை அனுப்புனதால பர்சனல் எனக்கு தெரியும். ஸோ அவரை ட்ரெயின் பண்ணி அனுப்பின பிள்ளைகள் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க, காலேஜுக்கு செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ பர்சனலாக பார்த்தவரைக்கும் நல்லா செய்யக்கூடியவர். ஸோ அவரோட டீட்டெயில்ஸ் வந்து நான் முன்னுக்கு போடுறேன், விரும்புறவங்க நீங்க அவரை கண்டெக்ட் பண்ணி பார்க்கலாம். அதாவது ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமா இந்த சுகாதார உடற்கல்விக்கு அப்ளை பண்ணிருக்கிறவங்க. ஸோ அவர் வந்து என்ன செய்வாருன்னு சொன்னா உங்களுக்கு பர்சனலா ட்ரெயின் பண்ணி தருவாரு. என்ன ஏன்னா அதுல பின்னுக்கு சொல்லுவேன். ஸோ சர்டிஃபிகேட் எல்லாம் தேவைப்படும், அதில் ஒழுங்குபடுத்தி தந்து உங்களுக்குரிய அந்த அவசரங்கள் செஞ்சு தருவார். அதே அதே மாதிரி அந்த பர்சனலா வந்து கைட் பண்ணி எப்படி இந்த ட்ரைனிங் என்னென்ன டெஸ்ட்ல பார்ப்பாங்கிறதெல்லாம் சொல்லி தருவாரு. ஸோ அதுக்கு பேமெண்ட் அறையிடுவாரு. ஸோ அது நீங்க அவர் அவரோட கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ நான் கண்டெக்ட் நம்பரை மட்டும் நான் முன்னுக்கு போடுறேன், நீ அதை நீங்க அவங்களோட பர்சனலாக கழிச்சு கொள்ளுங்க. ஸோ ஏன்னா இதுல நிறைய பேருக்கு திறமை இருக்கும், அங்க போய் என்ன செய்யறேன்னு தெரியாம ரிஜெக்ட் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால பர்சனலா எனக்கு தெரிஞ்சதுக்காண்டி நான் ரெக்கமெண்ட் பண்றேன், விரும்புறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நாம பாடத்துக்குள்ள வருவோம். ஆஹ் சுகாதாரம் உடற்கல்வி நேஷனல் பதினஞ்சு பேரு, டிஸ்ட்ரிக்ட் பதினஞ்சு பேரு, இங்கிலீஷ்ல அஞ்சு பேர் அஞ்சு பேரு, அது மாதிரி இருபத்தி நாலு அதே மாதிரி தான். கிட்டத்தட்ட இப்போ முப்பது நாற்பது, இருபத்தி மூணுல நாற்பது, இருபத்தி நாலுல நாற்பது, தமிழ் மீடியத்துல முப்பதும் இங்கிலீஷ் மீடியத்துல பத்தும் அந்த அடிப்படையில. குவாலிஃபிகேஷன் பாத்தீங்கன்னு சொன்னா ஏஎல்ல என்ன சப்ஜெக்ட் வேணாலும் நீங்க எடுத்திருக்கலாம். ஆனா ஓஎல் சயின்ஸ்ல எஸ் இருக்கணும், அதோட ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட் இருக்கணும். ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட்டுக்கு மேக்சிமம் எழுபத்தஞ்சு மார்க்ஸ் கிடைக்கும். மூணே மூணு சர்டிபிகேட் தான் மேக்சிமம் உங்கள்ட்ட எது சரியா இருக்கும், டொப்ல இருக்கோ. ஒரே ஒரே எல்லையில மாகாணம் வச்சிருக்கிற நேஷனல் வச்சிருக்கீங்க, நேஷனலை தான் பாக்குறேன், மாகாணத்தை பார்க்க மாட்டாங்க. ஒரே வருஷத்துல மேக்சிமம் இருக்கிறதையும் பார்ப்பாங்க. ஸோ மூணே மூணு சர்டிபிகேட் தான் மேக்சிமம் பார்க்க போறாங்க. அந்த மூணுக்குள்ள இருந்து அந்த எழுபத்தஞ்சு மார்க்ஸ் போடுவாங்க. அதுக்கு பாயிண்ட்ஸ் டேபிள் தந்திருக்கு. பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து என்னன்னா பாயிண்ட் டேபிள் தந்திருக்கு, அதுல இருந்து தான் நீங்க பார்த்துக்கொள்ளலாம் என்னென்னத்துக்கு குழு விளையாட்டுக்கு தனி விளையாட்டுக்கெல்லாம் ஸ்பெஷலான பாயிண்ட்ஸ் இருக்கு. ஸோ அந்த பாயிண்ட்ஸ் டேபிள்ல பார்த்து நீங்க உங்களுக்கு எவ்வளவு மார்க்ஸ் வரும்ங்கிறது நீங்களே பார்த்துக்கொள்ளும் உங்கள்ட்ட இருக்கிற சர்டிபிகேட்டுகளை. ஸோ அதுக்கு எழுபத்தஞ்சு மார்க்ஸ். அதோட சேர்த்து ஓஎல்ல நீங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஹெல்த் சயின்ஸ் பாடத்தை எடுத்திருந்தீங்கன்னா அதுல அதுக்கும் அஞ்சு சதவீதம் உங்களுக்கு அதுல இருந்து ஒரு மார்க்ஸ் புள்ளி ஒன்று தராங்க அந்த டெஸ்ட் அந்த இதுல. ஏன்னா ஸ்போர்ட்ஸுக்கு வந்து கட்டாயம் ப்ராக்டிக்கல் டெஸ்ட் நடத்துவாங்க. அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் அந்த ஜெட் ஸ்கோர் பேஸ்ட் எல்லாத்தையும் வச்சு தான் என்ன செய்வாங்கன்னா உங்களை ஒரு உடற்கல்வி ஆசிரியருக்காக தெரிவு செய்வாங்க. அப்ப ஹெல்த் சயின்ஸ் பாடம் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏ எடுத்தா அஞ்சு மார்க்ஸ், எஸ் எடுத்தா ஒரு மார்க்ஸ், அந்த அடிப்படையில உள்ளுக்குள்ளாம் டிவைட் பண்ணி தருவாங்க. ஸோ ப்ராக்டிக்கல் டெஸ்ட் டைம்ல என்ன செய்வாங்கன்னா உங்களை மூணு குழுக்களா வந்து ஆஹ் பிரிச்சு விடுவாங்க. ஏன்னா நிறைய டைப் ஆஃப் விளையாட்டுகள் இருக்குதானே, அந்த விளையாட்டுகள் அடிப்படையில வந்து ஏன்னா எல்லா மாணவர்களுக்கும் சமனா வாய்ப்பு கிடைக்கணுங்கிறதுக்காண்டி அவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்க அந்த மூணு டைப் ஆஃப் குழுக்களா வந்து என்ன செய்வாங்கன்னா சம அளவு கிடைப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு குழுவுக்கு நெட்பால், வலைப்பந்து அதெல்லாம் ஒரு குழுவுன்னு சொன்னா, தடகளம் ஒரு குழுவுன்னு சொன்னா அப்படி. ஏன்னா எல்லாம் தடகளம் செய்யற மாணவனே நூறு சதவீதம் விடுபட்ட போகப்படா, குழு விளையாட்டு செய்யற மாணவனே நூறு சதவீதம் விடுபடப்படா. அப்ப எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காண்டி ஒரு ரெண்டு மூணு குரூப்பா பிரிச்சு விட்டு அந்த பிரிச்சத்துல இருந்து என்ன செய்வாங்க அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. முப்பது முப்பது சதவீதமாயி அப்படி எல்லாரையும் செலக்ட் பண்ற மாதிரி சொல்லிக்காங்க. ஸோ அது வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட் டைம்ல அது நடக்கும். இப்ப சர்டிபிகேட்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டாம் மாசத்துக்குள்ள இருக்கிற அந்த பத்தொன்பதுனா பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அஞ்சு வருட கால பகுதிக்கான சர்டிபிகேட் வந்து பாவி பார்வைப்படும். அதுக்குள்ளதான் இருக்கணும், முந்தினதோ பிந்தினதோ எடுக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தோம்னு சொன்னா அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இருக்கிறது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பருக்குள்ள இருக்கிற சர்டிபிகேட்டுகள் தான் மூணே மூணு தான் மேக்சிமம் பாறுபட போகுது. ஆஹ் அனைத்து சான்றிதழையும் நீங்க என்ன செய்யணும்னா உறுதிப்படுத்தணும், ஒரிஜினலா இருக்கணும், அதுக்குரிய நிறுவனம் உறுதியும் படுத்திருக்கணும். போட்டோகாப்பி கொண்டு போகக்குள்ள அதை நான் வச்சுக்கொள்ளுங்க. எல்லாத்தையுமே நீங்க என்ன செய்யணும், இன்டர்வியூக்கு போற டைம்ல அந்த ப்ராக்டிகல் டெஸ்ட் போற டைம்ல அங்க கட்டாயம் நீங்க என்ன செய்யணும், கொண்டுட்டு போக வேண்டி வரும். ஆஹ் ஒரே நேரத்தில் நிகழ்ச்சி ஒரே வருடத்தில் பெறப்பட்ட சான்றிதழ் ஆஹ் ஒன்றுதான். அதாவது சொல்லுங்க, மேக்சிமம் அந்த ஒரு வருஷத்துல ஒரே விளையாட்டுல எது ஹையா இருக்கோ அதை கொண்டுட்டு போங்க. அதிகமானவங்களுக்கு வந்து உடல் கல்விக்கு என்ன செய்யப்படும்னு சொன்னா இன்டர்வியூக்கு வரும். ஏன்னா அது டெஸ்ட் வச்சு எடுக்கிறது தானே, ஒரு ஜெட் ஸ்கோர் இருந்தாலும் அதுலேயும் டெஸ்ட் வச்சு நிறைய பேருக்கு வந்து இன்டர்வியூக்கு வரும். ஸோ உடற்கல்வி போறவங்களுக்கு மேக்சிமம் இன்டர்வியூக்கு வரும், அதை பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி என்னென்ன விளையாட்டு கவனத்தை கொள்வாங்கிறதும் ஒரு சார்ட் இருக்கு, அந்த சார்ட்டை பார்த்துக்கொள்ளுங்க. ஒரு இருபத்தஞ்சு விளையாட்டுகள் இருக்கு. சரி, அடுத்தது ஆஹ் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்ல நாற்பது மார்க்ஸுக்கு ஆஹ் நடைமுறை தேர்வு குறைந்த அந்த உங்களை கன்சிடர் பண்ணணும் என்றாலே நீங்க நாற்பது புள்ளிக்கு மேல எடுத்திருக்கணும். இப்ப இந்த ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் அது இது எல்லாத்தையும் பார்த்து நீங்க நாற்பதுக்கு மேல எடுத்திருந்தா தான் உங்களை அடுத்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ மற்றது அந்த ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமா சொல்லியிருக்காங்க. ரைட், அவ்வளவுதான் அதுல பேசிக்கானது. ஸ்போர்ட்ஸ்ல எல்லா குவாலிஃபிகேஷன் ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் இருக்குமென்னா தான் இதுல ட்ரை பண்ணுங்க. சர்டிஃபிகேட் இல்லாட்டி சான்சஸ் இல்லை, ஏன்னா உங்களுக்கு நாற்பது புள்ளிக்கு மேல எடுக்க மாட்டீங்க. சரி, அடுத்தது பார்த்தோம்னு சொன்னா உணவு நுகர்வு தொழில்நுட்பவியல் புதுசா இருக்கு. ஏன்னா இதுக்கு வந்து ஏல ஹோம்ஸ் எக்கனாமிக் எடுத்துக்கணும், அதோட ஓஎல சயின்சஸ் எடுத்திருக்கணும். அலமையா ஹோம் ஹோம் எக்கனாமிக் என்ற வாரத்துக்கு பதிலாக உணவு நுகர்வு தொழில்நுட்பவியல் என்ற ஒரு புதுசா ஒரு பெயர் வந்திருக்கு. ஹோம் எக்கனாமிக்ல தமிழ் கிடையாது அது நான் நினைக்கிறேன். ஸோ மனையியலுக்குரிய தமிழ் கிடையாது, ஆனா வேற பேர்ல வந்திருக்கு பாடம். ஆனா என்ன பேசிக்கா வேணும்னு சொன்னா ஏஎல்ல ஹோம் எக்கனாமிக் எடுத்திருக்கணும், அதோட ஓஎல் சயின்ஸ் வந்து எஸ் எடுத்திருக்கணும். இதுவும் தேசிய மட்டத்துல பதிமூணு பேரும் டிஸ்ட்ரிக்ட்ல பன்னெண்டு பேரும் அடிப்படையில எடுக்காங்க. அடுத்து விவசாய தொழில்நுட்பவியல், இது மூணு கேட்டகரியில எடுபட போகிறோம். மூணு கேட்டகரின்னு சொன்னா முதலாவது பாத்துக்க நேஷனல்ல எட்டு பேரும் டிஸ்ட்ரிக்ட்ல ஏழு பேரும், மொத்தம் பதினஞ்சு பேர் தான் நடுபடுறாங்க. ஸோ ஐம்பது சதவீதமான மாணவர்களுக்கு யாருக்கு வாய்ப்புன்னா சயின்ஸ் ஸ்ட்ரீம்ல அக்ரி பயோ கெமிஸ்ட்ரி எடுத்த பிள்ளைகள், அதோட O L science C A O L agri C அல்லது நீர்வள உயிரியல் என்ற ஒரு பாடம் அதுல சி எடுத்து அக்ரி இல்லாட்டி நீர்வள உயிரியல் எடுத்திருக்கணும். இந்த ஓஎல் வந்து எல்லாருக்கும் சமன், அதாவது ஓஎல் சயின்ஸும் அக்ரியும் நீர்வளம் அதுல ரெண்டுல அக்ரி இல்லாட்டி நீர்வளத்துல சி எடுத்திருக்கணும். ஆனா ஐம்பது சதவீத மாணவர்களை யாருக்கு மெயின் பண்ணுவாங்க? ஏல சயின்ஸ் ஸ்ட்ரீம்ல அக்ரி பயோ கெமிஸ்ட்ரி எடுத்த மாணவர்கள். இருபத்தஞ்சு சதவீத மாணவர்களை யாரு பார்ப்பாங்கன்னா பயோடெக் ஸ்ட்ரீம்ல பயோடெக் சயின்ஸ் டெக் அக்ரி எடுத்த பிள்ளைகளுக்கு. மிச்ச இருபத்தஞ்சு ஆட்கள் யாரு பார்ப்பாங்கன்னா ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல அக்ரிகல்ச்சர் இல்லாட்டி அக்ரிடெக் இல்லாட்டி வந்து பயோடெக் ஃபுட் ஃபுட் உயிர் வள தொழில்நுட்பம் அப்படியான டெக்னாலஜி சப்ஜெக்ட் எடுத்தவங்களுக்கு இருபத்தஞ்சு. ஸோ நூறு சதவீதம் பத்து பேருன்னு சொன்னா திரும்பி சொல்லுவோமே, பத்து பேர் எட்டு பேருன்னு சொன்னா நாலு பேரு ஃபர்ஸ்ட் கேட்டகரி சயின்ஸ் ஸ்ட்ரீம், ரெண்டு பேரு பயோடெக் ஸ்ட்ரீம், ரெண்டு பேரு ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல அக்ரி எடுத்தவங்க, பேசிக்கா அக்ரி எடுத்தவங்க. இந்த அடிப்படையில தான் என்ன செய்வாங்க, விவசாய தொழில்நுட்பத்துக்கு செலக்ட் பண்ண போறாங்க. அடுத்தது வேர்ஸ் விஞ்ஞான பாடத்துக்கு குறைந்தபட்சம் திறமை சித்தம் மனுவே நிறுவனம் கொண்டு திறமை சித்திகள் பெற்றிருத்தல். ஆஹ் ஏற்கனவே அந்த ஏற்கனவே சொன்னதான் சி வேணுங்கிறது. அடுத்தது வடிவமைப்பு கலைகள் மற்றும் உற்பத்தி தொழில்நுட்பவியல். ஆஹ் வடிவமைப்பு ஆர்ட்ஸ், அந்த கிராஃப்ட் நினைக்கிறேன், கிராஃப்ட் டெக்னாலஜி, கிராஃப்ட் தான் இங்கிலீஷ்ல வரும். ஸோ அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா முதல் நேஷனல்ல அஞ்சு பேர், டிஸ்ட்ரிக்ட்ல அஞ்சு பேர், அது மொத்தம் பத்து பேர் தான் எடுக்க போறாங்க. குவாலிஃபிகேஷன் ஏல என்ன வேணாலும் எடுத்திருக்கலாம், எனி சப்ஜெக்ட். ஆனா ஓஎல்ல நுட்பக்கலை, அந்த நுட்பக்கலைங்கிற பாடத்துல சி வேணும். ஆஹ் எடுத்திருந்தீங்கன்னா நீங்க என்ன செய்யலாம், இந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணலாம்.